வணக்கம். உளவியல் வேலைவாய்ப்பு அத்த்யாயம் மூன்று கவர்மெண்ட் வேலை நியூஸ் ஐ சொல்லுறப்ப சிலர் பதில், அவ்ளோ இவ்ளோ சம்பளம்னா அந்த வேலைக்கு நீ போக வேண்டியதுதானே, எதுக்கு எனக்கு சொல்ற? அரசு வேலை நியூஸ் படிக்கிறதும் படிக்காம இருக்கிறது இவங்களோட விருப்பம், யாரையே கட்டாயப்படுத்துறது கிடையாது. இப்படிப்பட்ட உஷாரிகள் மனநிலை என்னன்னா, இவர்கள் வேலைக்காக தேர்வுக்கு படிக்கிறேன் என்று சீன் போட்டு பொழுது போக்குபவர்கள் அல்லது ஆன்லைனில் வேலை, வீட்டில் இருந்தே வேலை, அதாவது விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கும் பேர் வழி. இப்படிப்பட்ட உழைக்க விரும்பாத சோம்பேறிகள் எவனையாவது வம்பு இழுத்து பொழுது போக்கும் பேர் வழி. சொசைட்டியில இப்படிப்பட்டவங்களோட பேர் வெட்டி வீரர்கள். நல்லா உழைச்சி முன்னேற நினைக்கிறவங்க மத்தியில இந்த வெட்டி வீரர்கள் ஒரு ஒட்டுண்ணியும். இப்படிக்கு மணிகண்டன்.